சென்னையின் ஒதுக்குப்புறமாக கருதப்படும் கண்ணகி நகரில் வாழ்ந்து வரும் தூய்மை தொழிலாளி மகள் கார்த்திகா இன்று சர்வதேசத்திற்கும் சொந்தமாகிவிட்டாள். பக்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் இந்திய அணியின் துணை கேப்டனாக கபடி போட்டியில் களமிறங்கிய கார்த்திகா தங்கப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கார்த்திகாவுக்கு அவரது சாதனையை பாராட்டி தமிழக அரசு சார்பில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கியுள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு லட்சம் பரிசு வழங்கி பாராட்டியிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு திருமாவளவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் ஆகியோரும் கார்த்திகாவுக்கு வாழ்த்து தெரிவித்து அவருக்கு குடியிருக்க வீடு தர வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தியிருக்கின்றனர். கண்ணகி நகரில் சர்வதேச தரத்துடன் விளையாட்டு மைதானம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் அவர்கள் கோரியிருக்கின்றனர். இதற்கிடையில் தமிழக அரசு கார்த்திகாவுக்கு வழங்கிய இருபத்தைந்து லட்சம் ரூபாய் போதாது, ஒரு கோடி வழங்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. தமிழக அரசு வழங்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.